குழு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து ஒரு நீண்ட பதிவாக இருக்கும். இயற்கை முறையில் எப்படி உர செலவுகள்லாம் எதுவும் இல்லாமல் நம்மளோட நிலத்தை வந்து வளப்படுத்துறது அப்படின்ற முறைகளை தான் நான் வந்து இந்த அடுத்தடுத்து வரப்படக்கூடிய பதிவுகளில் சொல்கிறதா இருக்கேன். இது வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் என்னோடய நிலத்தை செய்ததை தான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் உங்களோட நிலத்துக்கு ஏற்ற போல் இதில் வரக்கூடிய வழிமுறைகள் என்ன பண்ணுங்கள், பின்பற்றி அதை வந்து செய்து பாருங்கள். நான் அதனுடைய முழு தகவலையுமே அதில் நான் பதிவு பண்ணுறேன். முதல்ல என்னுடைய நிலம் எப்படிப்பட்டது அப்படின்றத உங்களுக்கு தகவல் பதிவு பண்ணோம். என்னுடைய நிலம் வந்து பார்த்திங்கன்னா களிமண் சார்ந்த கலர் நிலம். அது எப்படின்னா, எங்கள் நிலத்தில் வந்து விவசாயத்துக்கு தண்ணீர் வசதி ரொம்ப கம்மி. நான் இது வரைக்கும் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, மானாவாரியில் தான் அதிகமாக விவசாயம் பண்ணிகிட்ருந்தோம். மானாவாரியில் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா வரப்புகளே இருக்காது. ஒரு ஐந்து ஏக்கருக்கு மேலே வரும். அது வரப்புகளே இல்லாமல் அப்படியே என்ன பண்ணுவோன்னா, மானாவாரியில் ஏதாவது விதைப்போம். உளுந்து, எள், ஒரு சில சமயங்களில் வரகு பண்ணுவோம், காராமணி பண்ணுவோம். இது மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தோம். எங்களோட நிலத்துக்கு வடக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆறு, பம்பை ஆறு போகுது. இதில் என்ன ஆகும்னா, எங்களுடைய நிலத்தில் இருக்க மண்ணெல்லாம் மழை நேரத்தில் மழை அதிகம் வந்தாலோ வெள்ளம் வந்தாலோ இல்லை அதிகமாக பெய்தாலோ என்ன ஆகும்னா உடஞ்சி உடஞ்சி ஆற்றுக்குள்ளே தான் மண்ணெல்லாம் மேல் மண்ணெல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்துச்சு. இப்போ நம்ம தொடர்ந்து என்ன இதை வந்து எப்படியாவது மேல் மண்ணை காப்பாற்றணும், மண்ணை வளப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த ஐந்து ஏக்கர் நிலத்தை என்ன பண்ணோம், வரப்புகள் எடுத்து சிறு சிறு துண்டுகளாக மாற்றணும். அதுதான் நாங்கள் செய்த முதல் வேலை. இதுக்கு வந்து அதிகமாக ஜேசிபியெல்லாம் நாங்கள் பயன்படுத்தலை. புழுதி ஓட்டிடுவோம். புழுதி ஓட்டி கயிறு பிடிச்சி கட்டி சின்ன சின்ன வரப்புகளை என்ன பண்ணுவோம், மண் வாரி வச்சு வாரி வச்சு வரப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறுத்தி முதல்ல என்ன பண்ணோம், நிலமாக்கணும். நிலமாக்கினதுனால என்ன ஆச்சு அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இதனால் என்ன ஆச்சுன்னா, கோடை காலங்களில் நிலம் பார்த்திங்கன்னா எங்களோட நிலம் ரொம்ப பெருசு பெருசாக வெடிப்பு விடும் கோடையில். இந்த வெடிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி அகலம் கூட நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த அளவுக்குலாம் வந்து அகல அகலமாக வெடிப்பு விடும். அந்த வெடிப்பெல்லாம் என்ன ஆச்சுன்னா, மழை நீர் இந்த வரப்பு எடுத்து மழை நீர் அந்த இடத்துல தேங்கி நிற்க ஆரம்பித்ததுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வெடிப்பினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆச்சுன்னா வெடிப்புகள்லாம் குறைய, அந்த அளவு குறைய குறைய மண் மண் கண்டம் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுக்களுடைய வரவு அதிகமாச்சு. முதல்ல நாங்கள் கண்டுபிடிச்சது இதுதான். எங்கள் மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழுக்கள்லாம் வந்து, ஏன்னா நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால எந்த உரங்களும் அதிகம் போடுறதில்ல, எருவெல்லாம் நான் அடித்தது கிடையாது. ஜீவாமிர்த கரைசல் கொடுப்போம், அதோட சரி. அதிகபட்சமாக தெளிப்பு பண்ணுவோம் ஜீவாமிர்த கரைசல். அப்படி இல்லைன்னா எந்த அளவு தண்ணி பாயுதோ அதில் என்ன பண்ணுவோம், ஜீவாமிர்த கரைசலை வந்து கலந்து விடுவோம். இது மட்டும்தான் நம்ம வந்து அதிகபட்சமாக பண்ணிகிட்ருந்தோம். இப்போ நம்ம அந்த வெடிப்புகளில் தண்ணீர் உள்ளே இறங்க இறங்க என்ன ஆயிடுச்சுன்னா, வரப்பு எடுத்ததுக்கு பிறகு இந்த வெடிப்புகளில் இறங்குற தண்ணி பூமிக்கு அடியில் போய் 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 எந்த அளவுக்கு அந்த வெடிப்புகளுக்குள்ளே தண்ணி போகுதோ அந்த அளவுக்கு மழை நீரில் ஏற்கனவே தேவையான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. மேல் மண் அடிச்சுக்கிட்டு போனதுனால எங்களோட நிலம் வந்து வள வளம் இல்லாமல் இருந்துச்சு. இந்த மழை நீர் வந்து வெடிப்புகளுக்குள்ளே புகுந்து உள்ளே போன உடனே அது எந்த அள அளவுக்கு ஆழத்துக்கு உள்ளே போச்சோ அந்த அளவில் இருந்து மண் வந்து வளமாகிக்கிட்டே வருது. இது ஒரு முதல் விஷயம் நாங்கள் கண்டுபிடிச்சது. இந்த வளமாகிறத நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் என்ன ஆகுதுன்னா மண்புழுக்கள் நிறையா வர ஆரம்பிச்சது. அங்கங்கே மண்புழுக்கள் வர ஆரம்பிச்சது. மண்புழு பார்த்திங்கன்னா ஓட்டை நிறைய போட்டு வச்சுருக்கோம், குட்டி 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 ஓட்டை இருக்கும். நான் ஏற்கனவே என்னோடய பதிவில் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மண்புழுக்களுடைய வர ஆரம்பித்த உடனே சின்ன சின்ன ஓட்டைகள் விழ ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு என்ன ஆச்சு அப்படின்னா, இயற்கையாகவே கலர் மண்ணில் எதுவுமே முளைக்காது, உங்களுக்கு நல்லா தெரியும். எதுவுமே முளைக்காத மண்ணில் சிறு சிறு செடிகள், சின்ன சின்ன செடி, அது வந்து புல் வகை தாவரம் கிடையாது, சின்ன சின்ன செடி மாதிரி தாவரங்கள்னு ஆயிடுச்சு, தானாக வர ஆரம்பிச்சது. இந்த தாவரங்கள் தான் முதல்ல வர ஆரம்பிச்சது. கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன தாவரங்கள் வர ஆரம்பிச்சு அப்படியே நாளை விட அடைவில் என்ன ஆச்சுன்னா, இப்போது கோடை காலத்தில் கூட என்னோடய நிலம் முழுக்க பில் வந்து ஒரு பழுப்பு நிலத்திலே ஒரு பில் வந்து காய்ந்த பில்லாக இருக்குது. அந்த பில்லோட வேர் எடுத்திங்கன்னா ஈரமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலத்தை மூடுகிற அளவுக்கு மழை கோடை காலத்திலேயே வந்து பில் வந்து நிலத்துக்கு மேலே வர்ற அளவுக்கு வளர்ந்துருக்கிற அளவுக்கு மண் வந்து வளமாக மாறிடுச்சு. புரியுதுங்களா புரியுதுங்களா உங்களுக்கு? இது இது வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் நாங்கள் ஒரு பார்த்த ஒரு விஷயம். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக என்னோடய நிலத்தை என்ன பண்ணோம், மழை நீரை நிறுத்தி மழை நீரை பூமியை உறிஞ்ச வச்சோம். கோடை காலத்தில் வெடிப்பு இருக்கும், அந்த வெடிப்புகளுக்குள்ளே மழை நீர் உள்ளே போன உடனே மண் கீழே இருந்து வளமாகிக்கிட்டே வருது. இது முதல் வழி, சரிங்களா? இப்போ பதிவு வந்து பெருசாகுதுன்றதுனால நான் அடுத்தடுத்த பதிவுகள் அடுத்தடுத்த படிகளை நான் சொல்லிக்கிட்டே வரேன். அடுத்த ஒரு அடுத்த பதிவு வந்து நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி பாருங்கள். நன்றி.